சுயக்கட்டுப்பாட்டை வளர்த்துக் கொள்ள 10 உத்திகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றி பெற நினைப்பவர்கள் ஏராளம். ஒரு இலக்கோடு வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பவர்களுக்கு அவசியமான தேவை சுயக்கட்டுப்பாடு. அந்த பண்பை வளர்த்துக் கொள்ள 10 விதமான உத்திகளைப் பற்றி இந்த கட்டுரையில் பார்ப்போம். 1. முடியும் என்ற மனநிலை. ஒரு மனிதன் தன் சுய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவனால் சிறப்பாக செயல்பட முடியும். பொறுப்புணர்ச்சியும் அதிகரிக்கும். வெளிப்புறத்தில் அவரது முயற்சிகளை பாதிக்கும் எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் சுய கட்டுப்பாட்டின் மூலம்தான் அவன் அதை அடக்கி ஆள முடியும். தன்னால் எதுவும் செய்ய முடியும் என்கிற மனநிலையை அவன் வளர்த்துக் கொள்வது அவசியம். 2. இலக்கை தீர்மானித்தல். முதலில் ஒரு இலக்கை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அந்த இலக்கு தெளிவானதாக இருக்க வேண்டியது அவசியம். நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று இலக்கை நிர்ணயிப்பதற்கு பதிலாக தினமும் 30 நிமிடங்கள் நான் நடைப்பயிற்சி செய்வேன் என்று அந்த இலக்கு தெளிவாக இருக்க வேண்டும். 3. சுய கண்காணிப்பு. தான் சரியாகத்தான் தன் இலக்கை நோக்கி செல்கிறோமா என்கிற சுய கண்காணிப்பு ஒருவருக்கு வேண்டும். ஆரோக்கிய வாழ்வை இலக்காக கொண்ட ஒருவர்தான் உண்ணும் உணவில் ஆரம்பித்து உடற்பயிற்சி வரை தீவிரமாக தன்னைத்தானே கண்காணிக்க வேண்டும். 4. உத்வேகம் அளித்தல். இலக்கை அடைய தீர்மானித்தால் முயற்சிகளிலும் தீவிரமாக இருக்க வேண்டும். அதை அடைய தடையாக இருக்கும் விஷயங்களை தியாகம் செய்ய வேண்டும். தனக்குத்தானே உத்வேகமூட்டிக் கொண்டு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும். 5. நம்பிக்கை. வெற்றியடைய நினைப்பவர்களின் முக்கியமான அம்சமாக நம்பிக்கை திகழ்கிறது. முயற்சிகளில் சிக்கல்கள் வந்தால் நம்பிக்கை குறைவாக இருப்பவர்கள் அந்த முயற்சியை கைவிட்டுவிட்டு இலக்கை காற்றில் பறக்க விடுவார்கள். ஆனால் தன் நம்பிக்கை கொண்ட மனிதன் தன் இலக்கை அடைந்தே தீருவான். 6. ஒரே இலக்கு. உள உறுதி மிகவும் முக்கியம். பல இலக்குகளை ஒரே சமயத்தில் நிர்ணயித்துக் கொள்வதற்கு பதிலாக ஒரு இலக்கை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை நோக்கி மன உறுதியுடன் செயல்படும் போது வெற்றி அடைவது நிச்சயம். 7. தூண்டுதல்களை தவிர்த்தல். உடல் எடையை குறைத்து ஆரோக்கியமாக இருக்க நினைக்கும் ஒருவர் என்னதான் உடற்பயிற்சி செய்தாலும் தேவையில்லாத உணவுகளை நாடக்கூடாது. அவருடைய மனதையும் நாசியையும் கண்ணையும் கவரக்கூடிய உணவுகளை பார்த்தால் அவற்றை உண்ணக்கூடாது என்கிற சுய கட்டுப்பாட்டுடன் தவிர்க்க வேண்டும். 8. ஏன் எப்படி என்கிற மனநிலை. ஏன் இவற்றை செய்ய வேண்டும் என்கிற கேள்வி தன் இலக்கை நோக்கி ஒருவரை தீவிரமாக முயற்சி செய்ய தூண்டும். எப்படி செய்யலாம் என்ற கேள்வி அவரை அதற்கான செயல்பாடுகளை திட்டமிடவும் தீர்மானிக்கவும் தூண்டும்.
9. சுயக்கட்டுப்பாடு பழக்கமாக மாற்றுதல். சுயக்கட்டுப்பாட்டை தீவிரமாக பயிற்சி செய்யும் போது அது பழக்கமாகவே மாறிவிடும். புகைப்பிடிக்க வேண்டும் என்கிற விருப்பத்தை சிரமப்பட்டு தடுத்து சுய கட்டுப்பாட்டுடன் இருந்தால் விரைவில் புகைப்பிடிக்கக் கூடாது என்கிற நல்ல பழக்கம் உருவாகிவிடும். 10. சிக்கல்களை எதிர்கொள்ள மனதை தயார் செய்தல். இலக்கு நோக்கிய பயணத்தில் சிரமங்களும் சிக்கல்களும் நேரலாம். அவற்றை துணிச்சலாக எதிர்கொள்ள தேவையான மனநிலையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் யாராவது தேவை இல்லாமல் இழிவாக பேசினாலோ அல்லது நீ எல்லாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கப் போற என்று கேலி செய்தாலோ அவர்களுக்கு தேவையில்லாமல் விளக்கம் தருவதற்கு பதிலாக அமைதியாக அவர்களை கடந்துவிட வேண்டும். மனதில் அப்போது எழும் சிறு வருத்தமோ கோபத்தையோ தவிர்க்க நீண்ட மூச்சு இழுத்துவிட்டு 1லிருந்து 10 வரை எண்ணி மனதை அமைதியான நிலையில் வைக்க வேண்டும். அப்போதுதான் சிரமங்களை கூட மிக இலகுவாக கையாள முடியும்.